இந்த நாட்டுல என்னங்க நடந்துகிட்டு இருக்கு? என்ன நடந்துகிட்டு இருக்கு? தேர்தல் ஆணையம்னு ஒண்ணு இருக்கு. ஆனா அந்த தேர்தல் ஆணையம் எவ்வளவு பெரிய தில்லுமுள்ளுகளை செய்து கொண்டிருக்கிறது என்று தொடர்ச்சியாக ராகுல் காந்தி அடுக்கடுக்காக ஆதாரங்களோடு குற்றச்சாட்டுகளை வைத்து வருகிறார். சும்மா வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு அல்ல, ஆதாரங்களோடு. நேத்து ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு. ஐயா சாமி, பாக்குற நேயர்களே, Tamil Kelvi சொந்தங்களே, தயவு செய்து கவனமா கேளுங்க. உங்க ஓட்டு இருக்குதா இல்லையான்னு போய் செக் பண்ணிக்குங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியாம உங்க ஓட்டை நீக்கி இருக்காங்க. என்ன சார் சொல்றீங்க? என் ஓட்டை எனக்கு தெரியாம எப்படி நீக்க முடியும்? நீக்கி இருக்காங்க, அதுதான் பிரச்சனை. இப்ப ராகுல் காந்தி நேற்று ஆதாரங்களோடு கூட்டு சொல்லிட்டாரு. எப்படி? அதுவும் சார் என் ஓட்டை எப்படி சார் நீக்குவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேற ஸ்டேட்ல இருந்து இந்த ஸ்டேட்ல இருக்கிற உங்க ஓட்டை நீக்குவதற்கு வேற ஒருத்தர் உங்க பேர்ல விண்ணப்பம் செய்வார். ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரியல சார், தலை சுத்துது சார். ஒரு ஓட்டை நீக்கணும்னா அல்லது சேர்க்கணும்னா ப்ராப்பரா போய் லாகின் பண்ணி, ஆன்லைன்ல பண்றதா இருந்தா லாகின் பண்ணி பண்ணணும். அதுக்கு ஒரு முறை இருக்கு. ப்ராப்பரா போன் நம்பர் கொடுத்து இதெல்லாம் பண்ணணுமே சார். ஆமா சார், அதுலதான் சார் பெரிய ஃப்ராடு நடந்திருக்குது. அப்படி பல்லாயிரம் கணக்கான வாக்குகளை நீக்குவதற்கு பெரும் சதி நடந்திருக்கிறது. ராகுல் காந்தி நேரடியாக அந்த சாட்சி, அந்த ஆதாரங்கள் எல்லாம் கூட்டு கொண்டு வந்து வச்சுட்டாரு. இப்ப இது எவ்வளவு பெரிய முறைகேடு அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு தொகுதியில, சட்டமன்ற தொகுதியில ஆயிரம் ஓட்டு ஐநூறு ஓட்டு வித்தியாசம் தான் வெற்றி தோல்வியே நடக்குது. அதுல ஆறாயிரம் ஓட்டு ஏழாயிரம் ஓட்டை நீக்குகிறார்கள் அல்லது ஆறாயிரம் ஓட்டு ஏழாயிரம் ஓட்டை சேர்த்திருக்கிறார்கள். ரெண்டுமே நடந்திருக்கு. இதை பத்தி இன்னைக்கு நாம விரிவாக பேச இருக்கணும். ராகுல் காந்திங்கிற ஒரு மனிதர், தயவு செய்து பாஜக வந்து நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு வாட்டி கூட பிரஸ்ஸ சந்திப்பதற்கு அஞ்சி நடுங்கி ஓடக்கூடிய நரேந்திர தாமோதரதாஸ் அவர்களை மாவீரன் என்று சொல்லுகிற இதே சமூகம் தான் ஆதாரங்களோடு தரவுகளோடு துணிச்சலோடு பத்திரிகையாளர்களை சந்தித்து கேள்விகளை எதிர்கொண்டு அனைத்தையும் ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி வருகிற ராகுல் காந்தியை ஏற்க மறுக்கிறது அல்லது கொண்டாட மறுக்கிறது அல்லது புரிந்து கொள்ள மறுக்கிறது அப்படிங்கிற வேதனையோட நான் இதை பேசுறேன். எனவே இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவுக்குள்ள உங்களுக்கு பல அதிர்ச்சி தரும் செய்திகள் காத்திருக்கின்றன. சார், ராகுல் காந்தி ஏதோ அணுகுண்டு மாதிரி போடுவேனார், ஹைட்ரஜன் குண்டு ஒண்ணு போடுவேனார், அதுவா சார் இதுன்னா? அது இல்ல, இதுவே அணுகுண்டு மாதிரிதான் இருக்கு. இதை விட ஒரு பெரிய ஹைட்ரஜன் குண்டு வச்சிருக்கேன், அதை போடுவேன் இருக்காரு. அது என்னவாகுமோ அப்படின்னு தெரியல. இப்ப நாம ராகுல் காந்தி நேற்று செய்தியாளர்கள் சந்திப்பில் சொன்ன அந்த அதிர்ச்சி தரும் தகவல்கள் என்ன என்பதை விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthilvel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கிட்டு, கர்நாடகாவுல என்ன பண்ணிருக்காங்க, வாக்குகளை நீக்குவதற்கு ட்ரை பண்ணிருக்காங்க, ஆறாயிரத்தி சொச்சம் வாக்குகளை. மகாராஷ்டிரால ரஜூரா தொகுதியில போலியாக வாக்காளர்களை சேர்க்க முயற்சித்திருக்கிறார்கள். இதுதான் ராகுல் காந்தியோட குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுல என்ன சொல்றாங்க, கால் சென்டர் நடத்துவோம் தெரியுமா? இப்போ உங்களுக்கு திடீர்னு கால் வரும், ஹலோ சார், நாங்க எந்த இன்சூரன்ஸ் கம்பெனில இருந்து பேசுறோம், அந்த இன்சூரன்ஸ் கம்பெனில இருந்து பேசுறோம், நீங்க டூர் போகணும்னு விரும்புறீங்களா, இந்த மாதிரி போன் பண்றாங்க பாருங்க. இது நடத்துறதுக்கு பேர் கால் சென்டர்ஸ் நடத்திட்டு இருப்பாங்க. இப்படி கால் சென்டர்கள் நடத்தி அந்த கால் சென்டர்ஸ் மூலமாக சாப்ட்வேர் உருவாக்கப்பட்டு அந்த சாப்ட்வேர் மூலமாக வாக்குகள் திருடப்பட்டுள்ளன அப்படின்னு ராகுல் காந்தி ஆதாரங்களோடு நிரூபித்திருக்கிறார். எவ்வளவு பெரிய அட்ராசிட்டி பாத்தீங்களா? ஒரே இடத்துல ஏழாயிரம் எட்டாயிரம் ஓட்டெல்லாம் இருக்கு, ஆறாயிரம் ஓட்டு ஒரே முகவரியில. ஒரே முகவரியில எப்படா பல்லாயிரக்கணக்கான பேர் இருப்பான்? அதுக்கெல்லாம் பதில் இல்லை. இப்ப அதோட முக்கியம் என்னன்னா, கோதாபாய் அப்படிங்கிற ஒருத்தர், அந்த கோதாபாய் அப்படிங்கிறவருடைய வாக்கு வந்து டெலீட் பண்ண சொல்லி அப்ளை ஆகுது எங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு. நல்லா கேட்டுக்கிட்டே வரணும். கோதாபாய்ங்கிறவங்க என்னுடைய வாக்கு வேண்டாம் அப்படின்னு அவர் என்ன செய்யறாரு, தன்னுடைய வாக்கு வேண்டாம்னு டெலிஷனுக்கு கொடுக்குறாரு. சரியா? நீக்குதலுக்கு, வாக்கை நீக்குதலுக்கு கொடுக்குறார். இந்த நீக்குதலுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு போலியான லாகின் கோதாபாய் கொடுக்கல, கோதாபாய் பேர்ல வேற ஒருத்தன் கொடுக்குறான். கொடுத்து போலியா ஒரு லாகினை உருவாக்கி கோதாபாயினுடைய லாகின்ல இருந்து பன்னெண்டு வாக்காளர்களை நீக்குவதற்கு விண்ணப்பித்திருக்கிறார்கள். எப்படி ஒருத்தர் ரெண்டு பேர்ல பன்னெண்டு பேர். இந்த பன்னெண்டு வாக்காளர்களையும் பட்டியல் போட்டு இவங்களெல்லாம் டெலிஷன் கொடுத்துருங்க, நீக்குங்க அப்படின்னு சொல்லி. இப்ப நீக்கப்பட்டிருக்கு, இவங்க கவனிக்கலன்னு வைங்க, எலெக்ஷன் அன்னைக்கு நம்ம ஓட்டு தான் இருக்கேன்ட்டு இவன் அவ்வளவு பேரும் ஐடி கார்டை தூக்கிட்டு அங்க போவான். அங்க போனா உங்களுக்கு இங்கே ஓட்டு இல்லை அப்படின்னு வரும். என்ன பண்ணுவான்? அதிகபட்சம் கொஞ்ச நேரம் நின்று சத்தம் போடுவாங்க, அல்லது சிலர் அப்படியா சார்னு வந்துருவான், சிலர் அங்க நின்று சண்டை போடுவான். அதிகபட்சம் பத்திரிகை வாசல்ல நின்றுச்சுன்னா ஏதாவது பத்திரிகைக்கு பேட்டி கொடுப்பாங்க, முடிஞ்சு போச்சா, அவங்களுக்கு கவலை இல்லை. ஒரு பூத்துல பத்து ஓட்டு பன்னெண்டு ஓட்டு நீக்கியிருக்காங்கன்னா என்ன ஆச்சு? வெற்றி தோல்வி என்ன ஆகும் நீங்க யோசிச்சு பாருங்க. முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இந்த நிலை நீடித்தால் இந்தியாவுல எல்லா மாநிலத்திலும் பாஜக ஆட்சி தான் நடக்கும். ஏன்னா இந்த பித்தலாட்டத்தை பண்ணா. இப்ப இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை நீக்குவதற்கு விண்ணப்பித்திருக்கிறார்கள். போலியா ஒண்ணு உருவாக்கி இருக்காங்க, போலியா ஒரு கால் சென்டர், போலியா லாகின் உருவாக்கி மகாராஷ்டிரால இருந்து ஆந்திரால இருந்து கர்நாடகாவில இருந்துகிட்டு வேலை செய்யறாங்க. அந்த லாகின் எந்த கம்ப்யூட்டர்ல ஆக்சஸ் ஆயிருக்கு எங்கேன்னு கண்டுபிடிச்சா, அந்த லொகேஷனை கண்டுபிடிச்சா தெரிஞ்சிடும்ல. அது தமிழ்நாடு, ஆந்திரா, மகாராஷ்டிராவை காட்டுது. இங்கிருந்து விண்ணப்பிக்கிறான் எங்க, கர்நாடகாவுக்கு நீக்குங்கன்னு சொல்லி. ஆறாயிரத்தி பதினெட்டு வாக்காளர்கள் பெயரை நீக்க சம்பந்தப்பட்ட வாக்காளர்களுக்கு தெரியாமலேயே சிலர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். இதுதான் இருக்கிறதுலே அவர் போட்டிருக்க பெரிய குண்டு. இப்ப இதை விட ஒரு பெரிய குண்டு வச்சிருப்பேன்னாரு, இதுவே பெருசா இருக்கு. உங்களுக்கு நான் சொல்றதெல்லாம் இதோட சீரியஸ்னஸ் எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. ஒரு சட்டமன்ற தொகுதியில ஆறாயிரத்தி பதினெட்டு வாக்காளர்கள் நீக்கப்படுவதற்கு ஆறாயிரத்தி பதினெட்டு வாக்காளர்களுக்கும் தெரியாமலேயே விண்ணப்பிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய டேஞ்சர். ஆறாயிரம் ஓட்டை டெலீட் பண்ணிட்டான்னா நாலாயிரம் ஓட்டு மூவாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல அங்க பாஜக கேண்டிடேட் வெற்றி பெறுவான். இங்கதான் ஆறாயிரம் ஓட்டை நீக்கிட்டியே. இந்த ஆறாயிரம் ஓட்டும் காங்கிரசுக்கு, காங்கிரஸ் கூட்டணிக்கு விழக்கூடிய வாக்குகள். அது எப்படி சார் உறுதியா சொல்றீங்க? பெருவாரியாக இஸ்லாமிய வாக்குகள், பெருவாரியாக கிறிஸ்தவ வாக்குகள், பெருவாரியாக தலித் வாக்குகள் குறிவைத்து நீக்கப்படுகின்றன. அதையும் தாண்டி அந்த பகுதியில யாரெல்லாம் காங்கிரஸ்காரன், காங்கிரஸ் ஆதரவாளர்கள் அல்லது காங்கிரசுக்கு வாக்களிப்பார்கள் என்று தெரிந்து நீக்கி இருக்கிறார்கள். சரி, இந்த ஆட்களை கூட்டு வந்து, எந்த ஆட்கள்? ஒருத்தர் விண்ணப்பிச்சதா சொல்றாருல, இவர் தாங்க விண்ணப்பிச்சிருக்கிறாரு. அந்த விண்ணப்பித்த ஒரு மூணு நாலு பேரை கூட்டு கொண்டு வந்து ஸ்டேஜ்ல நிப்பாட்டிட்டார் ராகுல் காந்தி. இந்தா இவங்க தான். அவங்க கிட்ட கேட்டா நாங்க விண்ணப்பிக்கவே இல்லையா, எங்க ஓட்டை நாங்க ஏன் நீக்க போறோம்னு கேக்குறாங்க. ஒருத்தர் விண்ணப்பித்து நீக்கப்பட்டதாக சொல்றாங்க இல்லையா, அவங்களுக்கு அப்படி ஒண்ணு நடந்ததே தெரியாது. அவங்களையும் ஸ்டேஜ்லயே கூட்டு வந்து காட்டுறாரு. அப்ப அவர்களுக்கே தெரியாமல் வேற யாரோ இந்த வேலையை செய்திருக்கிறார்கள். கர்நாடக மாநிலத்துல ஆலந்த் அப்படிங்கிற ஒரு ஆனந்த் இல்ல ஆலந்து ஆலந்து அப்படிங்கிற ஒரு சட்டமன்ற தொகுதியில மட்டும் ஆறாயிரத்தி பதினெட்டு வாக்காளர்களை நீக்குவதற்கு முயற்சி நடந்திருக்கிறது. இன்னொரு பக்கம் ஆறாயிரத்தி சொச்சம் வாக்காளர்களை சேர்ப்பதற்கு ஒரு முயற்சி நடக்கு, போலியா சேர்ப்பதற்கு. இந்த நாட்டுல இதை வச்சுக்கிட்டு நீங்க வந்து எப்படி பாஜகவை அப்புறப்படுத்துவது? இதை விட இன்னொரு கொடுமை என்னன்னா, ஒரு அட்ரஸ், வீட்டு நம்பர் எண்ணூத்தி மூணு. வீட்டு நம்பர் என்னங்க? எண்ணூற்றி மூன்று. அந்த எண்ணூற்றி மூன்று என்ற வீட்டு எண்ணுல ஒரே நம்பர்ல, ஒரே டோர் நம்பர்ல நாலாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒரு வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. எப்படா ஒரு வீட்டுல நாலாயிரம் பேர் எப்படா இருப்பான்? ஒரு அப்பா, அது என்ன பெரிய அப்பார்ட்மெண்டாடா குடியிருப்பான்? ஒரு வீடு, அதுவும் அதுவும் அதுல ஒரு ரெண்டு பேருக்கு மேல இருக்க முடியாது. எல்லாம் அந்த மாதிரி வீடு, ஓட்டு வீடு, ஆஸ்பெட்டாஸ் போட்ட வீடு, குட்டி குட்டி வீடு. அந்த மாதிரியான வீட்டுகள்ல எத்தனை பேர் இருக்கா? நாலாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒரு பேர். இன்னொரு வீடு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு, டோர் நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு, அந்த வீட்டுல நூத்தி எண்பத்தஞ்சு ஓட்டு. இன்னொரு வீடு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, அதுல இருநூத்தி நாற்பத்தி மூன்று ஓட்டு. இப்படி போலியாக ஒருபுறம் வாக்காளர்களை சேர்த்து ஒருபுறம் போலியாக வாக்காளர்களை நீக்குவதற்கான வேலைகளை செய்து இவ்வளவு பித்தலாட்டத்தை பாஜக செய்து கொண்டிருக்கிறது. இது எவ்வளவு பெரிய ஜனநாயக விரோதம். இப்போ திரைப்படத்துல, சர்க்கார் திரைப்படத்துல ஒரு காட்சி வரும். திரு விஜய் அவர்கள் அதுல கதாநாயகன். அவருடைய ஒரே ஒரு ஓட்டு போட முடியாது. அவர் அந்த ஓட்டை போடுறதுக்குன்னு அங்கேருந்து வருவாரு. அவருடைய ஓட்டை அவரால் பதிவேற்ற முடியாது. அவருடைய வாக்கை அவரால் பதிவேற்ற முடியாது என்று தெரிந்தவுடன் அவர் அவ்வளவு கோவப்பட்டு அந்த ஒன்னை வச்சு அவர் என்ன செய்யறார், ஆட்சியை பிடிக்கிற மாதிரி கதை. அவர் வந்து அதற்கு எதிராக போராடுகிறார். அவர் வந்து தான் வேலையெல்லாம் விடுறாரு, கடும் நெருக்கடிக்குள்ளாக்கப்படுகிறார். எத்தனை எதுக்கு? ஒரே ஒரு ஓட்டு நீக்கப்பட்டதற்கு எதிராக திரையில் கடும் போராட்டத்தை நடத்திய சகோதரர் நடிகர் விஜய் அவர்கள் தவெக தலைவர் விஜய் அவர்கள் இவ்வளவு பெரிய பிரச்சனை இந்தியாவில நடந்துகிட்டு இருக்கு, இதற்கு எதிராக எவ்வளவு வீரியத்தோடு குரல் கொடுத்திருக்க வேண்டும், எவ்வளவு கடுமையாக களமாடி இருக்க வேண்டும். இல்ல, எல்லாரும் கேட்டதுக்கு அப்புறம் நானும் அதை பத்தி லேசா சொல்லி வைக்கிறேன்னு சொல்லி வைக்கிறாரு. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இவர்கள் எல்லோரும் பாஜகவை கேள்வி கேட்க அஞ்சுகிறார்கள், பாஜகவை விமர்சிக்க தயங்குகிறார்கள். பாஜ இப்படி வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க? இப்படித்தான் இருக்கு. ரொம்ப வேதனையாக, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இந்த நிலை நீடித்தால் நீங்க அண்டை நாடுகளெல்லாம் புரட்சி வருதுங்கிறத நம்ம வந்து எதுல பாக்குறோம்? செய்திகள்ல பாக்குறோம். ஏன் ஏன் அங்கெல்லாம் அப்படின்னா, மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காத நாடுகள் அவை இல்லையா? ஒரு கட்டத்துல மக்கள் வெகுண்டெழுந்து வந்துடுறான். அல்டிமேட்டா அதான் நடக்கும், அதான் அதை நோக்கி தான் நகரும். ஆனா இந்தியா ஜனநாயக நாடு, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட நாடு. அந்த ஜனநாயகத்தின் அடிப்படை என்பது மக்களால், மக்களுக்காக, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் ஒரு அரசு, அதான் அடிப்படை. அப்ப இந்த மக்களால் மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்படும் அரசு என்பதிலேயே ஒருத்தர் கை வச்சிருவாரு அப்படின்னா, இப்ப சார் உடனே ஏதாவது சின்ன தப்பு நடந்திருக்கும் சார், உடனே நீங்க வந்து எலெக்ஷன் கமிஷனா எலெக்ஷன் தலைமை தேர்தல் ஆணையரெல்லாம் இதுக்கு குற்றம் சொல்லலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராகுல் காந்தி சொல்றாரு, இந்த விவகாரத்துல போலியாக எலெக்ஷன் கமிஷனுக்கு தெரியாம இது இருக்காது, எலெக்ஷன் கமிஷன் கண்டிப்பா கண்டுபிடிச்சிடும், அவங்கள்ட்ட டேட்டா இருக்கும். எந்த கால் சென்டர்ல இருந்து யார் எந்த நம்பரில் இருந்து எந்த அலைபேசி எண்ணு ஓடிபி எல்லாம் வந்திருக்கும்ல, ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே, யார் இந்த வாக்குகளை நீக்குவதற்கு முயற்சித்தார்கள் என்பதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கர்நாடக மாநில காவல்துறை சிஐடி தேர்தல் ஆணையத்திட்ட கேக்குது. நான் என்ன சொல்றேன், கர்நாடக காவல்துறை தேர்தல் ஆணையத்திடம் இந்த விவரங்களை கேக்குது, யாரு நீக்கிறதுக்கு முயற்சி பண்ணிருக்காங்க, உங்க மேல தப்பு இல்லை, இல்ல உங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை இல்ல, அப்ப நீங்க என்ன செய்யணும்? ஏங்க தமிழ்நாட்டுல இந்த முகவரியிலிருந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை நீக்க முயற்சி நடந்திருக்கிறது, மகாராஷ்டிராவில் இந்த முகவரியிலிருந்து இந்த வாக்குகளை நீக்குவதற்கு முயற்சி நடந்திருக்கிறது, நீங்க சொல்லணுமா இல்லையா? சொல்ல மறுக்கிறார் தலைமை தேர்தல் ஆணையர். அப்பதான் ராகுல் காந்தி ஒரு குற்றம் சாட்டுகிறார், இந்த போர்ஜரி செய்யக்கூடியவர்களை காப்பாற்றுவதற்கு தலைமை தேர்தல் ஆணையர் முயற்சிக்கிறார். அந்த டவுட் அந்த இடத்துல தான் வருது, அந்த சந்தேகம் அந்த இடத்தில் தான் வலுப்பெறுகிறது. என்ன சொல்றது, சீசரின் மனைவி சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவராக இருக்க வேண்டும் என்பது போல தேர்தல் ஆணையம் என்பது சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டதாக இருக்க வேண்டும். அதை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது. எனவே இனிவரும் காலங்களிலாவது இந்த ஓட்சோரி, வாக்கு திருட்டு, வாக்கு திருடர்கள், அவர்களை நாம் அடையாளம் கண்டுகொண்டு வாக்கு திருட்டை தடுத்திட ஓரணியில் திரள வேண்டும். மிகுந்த கவனத்தோடு இருக்கணும். கண்ணுல விளக்கெண்ணையை ஊத்திட்டு பாக்குறதுமாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம வந்து கவனமாக இருந்து வரும் தேர்தல்களில் களமாடாமல் போவோமே என்று சொன்னால் நம்ம ஓட்டையும் நமக்கு தெரியாம ஆட்டையை போட்டு போயிருவாங்க என்பதை மட்டும் மனதில் கொள்க என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.